என்ன எவன் என்ன பண்ணுவான்? என்ன ஒரு நல்ல செய்ய கூட என்ன இது என்ன இது குற்றமா என்ன? ஏன் ஒரு பிடிம பரட்டும் திரும்பி பேர்லாம் இது மாதிரி பண்ணி கொடுத்தாங்கன்ட்டு ஒரு பேர் இங்கே போர்டு எழுதி.
2016ல பண்ணேன். 15/6/15/2015. 15. நான் வெளில வந்து என்ன பண்ணிட்டேன்?
ஊஞ்சலில் படுத்துட்டு இருப்பாப்லையா?
அதுக்கு நான் முன்னாடி நீட்டும் தலை, ஏன்னா காசு விழுவாதுல.
கொடியாலத்தூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். பேர் வந்து கார்த்திக். இந்த கொடியாலத்தூர் காளியம்மன் கோயில்கிட்ட இங்கே ஒரு குளம் இருக்குது. இந்த குளம் வந்து பஞ்சாயத்து குளம் கிடையாது. இது முன்னிலேருந்து ஒரு பண்ணைய குளம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பெரிய குளம்.
இந்த குளத்துல வந்து ஆகாய தாமரை ரொம்ப இருக்குது. அதனால வந்து ரொம்ப சாக்கடை மாரி அதோட தண்ணியெல்லாம் மாறிடுச்சு. இதனால் இங்கே ரொம்ப வந்து ஸ்மெல் அடிக்குது, துர்நாற்றம் அடிக்குது. இந்த தண்ணி என்ன பண்ணுதுன்னா ஃபுல்லாக உள்ளே வந்து திரும்பவும் வாய்க்கால் வழியாக வீடுங்க இருக்கிற பக்கத்தில் தண்ணி போகுது.
பள்ளிக்கூடம்,
அங்கே வந்து அதனால ரொம்ப ரொம்ப ஸ்மெல் அடிக்குது.
ஸ்கூல் இருக்குது பக்கத்தில். போடு.
இதன் மூலிமா கொசு நிறைய பரவுது. இப்போ அடுத்தது மழை காலம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னமும் வந்து தண்ணி இப்படி தான் இருக்குது. இதில் உள்ள ஆகாய தாமரை வந்து ஃபுல்லாக அழுகிடுச்சு. இதை வந்து வெளியே எடுத்து மண் எடுத்து தூர்வாரி சுத்தம் பண்ணி கொடுத்தா தான் இங்கே சுற்றி இருக்கிற ஒரு 150 குடும்பம் 200 குடும்பங்கள் வந்து நல்லாயிருக்கும். ஆற்றுலையும் தண்ணி வருது. ஆனால் சப்போஸ் ரொம்ப நாள் வந்து தண்ணி வந்து ட்ரை ஆகிடுது. இந்த ஒரு குளத்தை நம்பி மட்டும்தான் எல்லோரும் இருக்காங்க. ஸோ இந்த குளத்துலையும் தண்ணி சரியில்லாதனால குடிநீரை மட்டும்தான் இங்கே எல்லாம் யூஸ் பண்ணுறோம். குடிநீரும் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் வருது. அதில் வந்து எல்லாத்தையும் எங்களால் நிவர்த்தி பண்ணிக்க முடியாது. இந்த குளங்கள் இருந்தால் தான் ட்ரெஸ் துவைக்கிறது, மற்றபடி எல்லாத்தையும் பண்ணிக்க முடியும். இந்த குளத்தை பார்த்தீங்கன்னா இந்த இப்படி தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆகாய தாமரை தான் ஃபுல்லாக அழுவி இந்த சாக்கடை மாதிரி இருக்குது. ரொம்ப ஸ்மெல் அடிக்குது. மோஸ்ட்லி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க எல்லோரும் ஃபஸ்ட்டு இதில் தான் வந்து குளிச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ இதுலேயும் குளிக்க முடிய மாட்டேங்குது. குளிச்சா ரொம்ப அலர்ஜி ஆகிடுது. இதனால் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் குளத்தை.
உங்கள் பேர்?